வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய சித்தர் வந்து சிவவாக்கியர். இவர் பிறந்திருக்கிறது மகம் நட்சத்திரத்தில். தை மாதம் வரக்கூடிய மகம் நட்சத்திரம் அன்னைக்கு இந்த சித்தர் அவதரிச்சிருக்காரு. இவருடைய கோவிலானது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச சிவன் மலையில் இருக்குது. இந்த சிவன் மலை திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்தில் இருக்கிற ஒரு மலை. இந்த மலை அனுமன் ஒரு முறை வந்து லட்சுமணருக்காக சிரஞ்சீவியா, அதாவது சஞ்சீவி மலையை தூக்கிட்டு போகும்போது அந்த மலையோடைய ஒரு துண்டு கீழே விழுந்தது தான் அந்த சிவன் மலைன்னு சொல்லப்படுது. இந்த சிவவாக்கியரானவர் ஒரு குறவர் இன தொழில் செஞ்சுட்டு வந்தார். இது எப்படி குறவர் இன தொழில் செஞ்சுட்டு வந்தார் அப்படின்னா, ஒரு முறை இந்த சிவவாக்கியர் வந்து கங்கை நதிக்கு போகும்போது அங்கே கங்கை நதி ஓரத்தில் உட்காந்துருந்த ஒரு செருப்பு தைக்கிறவரை பார்த்து அவர் வந்து அவர்கிட்ட போய் கேட்குறாரு, பேசுகிறாரு. என் மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஏதாவது உங்ககிட்ட சொல்லணும்னு போல தோணுதுன்னு சொல்லும்போது அந்த சிவவாக்கியருடைய பேச்சை கேட்ட அந்த செருப்பு தைக்கிறவர் என்ன பண்ணார், ஒரு ரூபாய் நாணயத்தை கொடுத்து, ஒரு ரூபாய்னா ஒரு நாணயம், அன்னைக்கு இருந்து ஏதோ ஒரு நாணயம், அந்த நாணயத்தை கொடுத்து, அதை மட்டும் இல்லாமல் அந்த நாணயத்தை கொண்டு போய் கங்கையில் போட்டுவான்னு சொல்கிறாரு. இவரும் நாணயத்தை கங்கையில் போட்டு வராரு. போட்டும் போது ஒரு கை வந்து கங்கையிலேருந்து வந்து அந்த நாணயத்தை வாங்கிக்குது. மறுபடியும் இவர்கிட்ட வந்து நான் நாணயத்தை போட்டு வந்துட்டேன்னு சொல்கிறாரு. ஒரு பேய் சுரைக்காய் ஒன்று பறிச்சுட்டு வான்னு சொல்கிறாரு. பேய் சுரைக்காயை பறித்து கழுவிட்டு வராரு கங்கையில். இப்போ இவர் சொல்கிறாரு, இந்த செருப்பு தைச்சவர், நீ கொடுத்த ஒரு வாயை இந்தான்னு சொல்லி எடுத்து அவருடைய சுருக்கு பையிலேருந்து எடுத்து வரும்போது அங்கே ஒரு கை, அந்த தண்ணியிலேருந்து வந்த கை அதே தண்ணி அதே மாதிரி சுரு சுருக்கு பையிலேருந்து வருது. அப்போ இந்த சுரக்காய் வந்து என்ன பண்ணுறாருன்னா, இவர் சொல்கிறாரு, இந்த பேய் சுரக்காயையும் ஒரு பிடி மண்ணை எடுத்து கொடுக்குறாரு. இந்த மண்ணையும் எந்த பெண் சமைச்சு தராளோ அவள் தான் உன்னுடைய மனைவின்னு சொல்கிறாரு. இவரும் நிறைய பெண்கள்கிட்ட போய் பார்க்குறாரு. நாற்பது வயசை கடந்துடுறாரு. போய் பார்க்கும்போது யாருமே வந்து சமைச்சு தர முடியாது, பைத்தியக்காரன்னு சொல்கிறாங்க. ஒரே ஒரு குறப்பெண் குறப்பெண் மட்டும், குறவரின பெண் மட்டும் அந்த சமைச்சு கொடுக்குறாங்க. சமைச்சு குடித்தோடனே இதுதான் மனைவின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க பெற்றோர்களோட சம்மதத்தோட திருமணம் செய்கிறாரு. திருமணம் செய்து அது குறவர் பெண்ணாக இருக்கிறதுனால குறவர் இன மக்கள் வந்து எப்போவுமே இந்த கூடை முடைவாங்க கூடை முடைவாங்க அல்லது வந்து மூங்கில் வெட்டுவாங்க. இந்த தொழில்களையே இவரும் செஞ்சிட்ருக்காரு. இப்படி இவரும் செய்யும்போது நிறைய அதிசயங்கள் செய்கிறாரு. இவருடைய எண்ணம் ஃபுல்லாக என்னென்னா, நாத்திகவாதி மாதிரியே கருத்துக்கள் சொல்லுவார், ஆனால் அதில் ஒரு ஆன்மீகம் இருக்கும். மேலும் வந்து இந்த சடங்கு சம்பிரதாயம் முறைகள் இதெல்லாம் பற்றி நல்லா இல்லை, இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அவர் சாடுவார். அதே மாதிரி இவரை பொறுத்தளவு இவருக்கு வந்து ஒரு ஒரு வந்து போகர் வந்து சப்த காண்டம் அப்படிங்கிற ஏழாயிரம் நூட்களில் ஒரு நூலில் இவர் சொல்கிறாரு. யார் போகர் சொல்கிறாரு, சிவவாக்கியர் வந்து எல்லா குழந்தைங்களும் பிறக்கும்போது அம்மான்னு பிறக்கும், மான்னு பிறக்கும், ஆனால் இவர் மட்டும் சிவசிவா அப்படின்னு சொல்லி தான் இவரே வந்து பிறந்தார், அதனால் இவர் பேர் சிவவாக்கியர் அப்படின்னு வந்து அதை குறிப்பில் சொல்கிறாரு. இவர் சிவவாக்கியம் அப்படின்னு வந்து நூல் எழுதியிருக்காரு. அதில் நிறைய விஷயங்களை பற்றி பேசப்பட்டிருக்கு. இந்த சிவன்மலை கோவிலில் இந்த சிவவாக்கியருக்கு ஒரு தனி சன்னதி இருக்குது. வள்ளி சுப்பிரமணியர், அதாவது வள்ளி முருகன் பக்கத்தில் வலது பக்கத்தில் ஒரு சன்னதி. மேலும் இந்த சிவன்மலை பற்றி நிறைய தகவல்கள் இருக்குது. சிவன்மலையில் வந்து சிவன்மலை உத்தரவு பட்டின்னு ஒன்று இருக்குது, ஆண்டவன் உத்தரவுன்னு. அந்த பெட்டிக்குள்ளே என்ன பொருள் அந்த வருஷம் எடுத்து வைக்கிறாங்களோ அது சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு கெட்டது நடக்கும் அல்லது அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதோ ஒன்று வருங்காலத்தில் நடக்க போகுதுங்கிறதுக்கு அந்த முருகப்பெருமானே உத்தரவு தரதா ஐதீகம். இதை நீங்கள் நிறைய முறை பார்த்துருப்பீங்க. இது ஒரு அதிசயமாக இன்னும் நடந்துகிட்ருக்கு. இன்னமும் வந்து அந்த சிவவாக்கியர் அப்படிங்கிற ஒரு பெருமானை அங்கே வழிபட்டுட்டு இருக்கிறாருன்னு சொல்லப்படுது. மேலும் நிறைய பேர் கேட்டிருப்பீங்க, ஓடி ஓடி உட்கலந்த ஜோதியைன்ற சிவன் பாடல். இந்த பாடல் பாடியது சிவவாக்கியருடைய பாடல் தான். இதுதான் இன்றைக்கி நிறைய யூடியூப்பில் பார்த்துட்டு இருக்கிற ஒரு பாடலாகவும் இருக்குது. இந்த சிவவாக்கியரை வந்து மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வழிபடுறது மிகவும் நல்லது. அல்லது மகம் நட்சத்திரம் அவங்களுக்கு வந்து சாதகத்தரை அப்படின்னு வரும்போது அவங்க வழிபடுறது நல்லது. இவரை கண்டிப்பாக வழிபாடு செய்கிறதுனால நல்ல ஒரு அறிவு ஞானம் கிடைக்கும். நன்றி. அடுத்த இன்னொரு சித்தரை பற்றி அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம்.